மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே நாகப்பட்டினம் நகராட்சி நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் சரிபாதி வாக்காளர்களை கொண்டிருக்கிற ஒரு நகராட்சி நூத்தி ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் பழமையான நகராட்சி அந்த பழமையான நகராட்சியின் உட்கட்டமைப்பும் மிகவும் பலதாகவே இருக்கிறது என்பதுதான் பிரச்சனை பல முறை இந்த அவையிலும் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம் மாண்மிகு பொறுப்பு அமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திலும் கூட இந்த பிரச்சனை தான் அங்கே பெரிதாக பேசப்பட்டது குறிப்பாக கழிவு நீர் தெருக்களில் வழிந்தோடுவது குடிநீரில் கழிவு நீர் கலப்பது குப்பைகள் தேக்கம் கால்நடைகள் சுற்றி திரிவது குண்டும் குழியுமான சாலைகள் இது நகராட்சியினுடைய அடையாளமாக மாறி போயிருக்கிறது அவ்வப்போது பணிகள் செய்யப்பட்டாலும் கூட நிரந்தரமான ஒரு தீர்வு வேண்டும் என்கிற கோரிக்கை அங்க வலுத்திருக்கிறது மிக முக்கியமான சுற்றுலா தலமாக இருப்பதனாலும் மாவட்ட தலைநகரமாக இருப்பதனாலும் அந்த நகரத்தின் மீது உரிய கவனம் கொடுக்க வேண்டியிருக்கிறது குடிநீர் பிரச்சனையை அமைச்சர் அவர்கள் ஒரு தனிரை தந்தார்கள். குணை கேலிங்கிறது பட்டிக்லரா இந்த ரோட இந்த இடத்துல போட்டு தாங்கன்னு கேளுங்க. இல்ல அங்க எல்லா ரோடும் அப்படிதான் இருக்கு அதுதான் பிரச்சனை. எனவே அதை சீர் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மா மாண்புமிகு தலைவர் அவர்களே நாகப்பட்டினம் நகராட்சி கடந்தாண்டு சட்டமன்ற உறுப்பினர் இந்த பிரச்சனையை பேசியிருக்கிறார் இருக்கிறார். கடந்தாண்டு அரசாங்கத்தில் ஒரு முடுவல் செய்யப்பட்ட போது மழைநீர் வடிகால்கள் எப்படி சாலைகள் போடுகிற போது சாலை இருமருங்கிலும் வடிகால் தான் சாலை போடப்பட வேண்டும் என்ற நிலை இருந்தது அதற்கு கடந்த ஆண்டு சாலைகளுக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆண்டு நாகப்பட்டினம் நகராட்சி அதிகமான மழை வருகிற காரணத்தால் அதை மனு முதலமைச்சர் தனி கவனம் செய்ய சொல்லியிருக்கிறார்கள் எனவே மனு உறுப்பினர் அவர்கள் இன்னும் வருகிற இந்த நிதி ஒதுக்கீட்டில் முழுமையாக நிதி ஒதுக்கீடு செய்து உங்களுக்கு அனைத்து பணிகளையும் முடித்து தருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் இந்தியா சுதந்திர நாளிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வரவில்லை தாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகுதான் நம்முடைய முதலமைச்சர் அதற்காக ஆயிரத்தி எட்நூறு கோடி பணம் தந்து மிக நீதிமன்றம் சென்று தடையாணை பெற்று அதையும் மீறி இன்றைக்கு நீதிமன்றத்திலே தடையாணையை விலக்கி இப்போது குடி தண்ணீரை கொண்டு தந்து கொண்டிருக்கிறோம் எனவே ஒவ்வொரு பணியும் நிச்சயமாக நாகப்பட்டினத்துக்கு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஈஸ்வரன் பேரவைத் தலைவர் அவர்களே திருச்செங்கோடு நகராட்சி பகுதியில் பட்டரை என்ற ஒரு பகுதி இருக்கிறது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நிற்கு தொழிலை சார்ந்த சிறு சிறு தொழிற்சாலைகளும் அந்த பகுதிகளில் இருக்கிறது ஆனால் எந்த விதமான சாக்கடை வசதிகளும் இல்லை சாலை வசதிகளும் இல்லை மழை பெய்தால் மிக சிரமப்படுகிறார்கள் ஆனால் அமைச்சரவாத நான் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற அந்த திட்டத்திலும் பரிந்துரை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் மொத்தம் இருபத்தி ஐந்து மாநகராட்சிகள் நகராட்சிகள் நானூத்தி எண்பது பேரூராட்சிகள் என்று மிகப்பெரிய அமைப்பிலே பெரிய மக்கள் தொகை இருந்து கொண்டிருக்கிற இடம் ஒவ்வொரு நம்முடைய ஆட்சி ஏற்பட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த துறைக்கு என்று இருபத்தி நாலாயிரம் கோடி பண ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது இதுவரை இல்லாத அளவிற்கு நகராட்சி பகுதிகளுக்கு பேரூராட்சி பகுதிகளுக்கு ஒவ்வொரு பகுதிக்குமே ஐம்பது கோடி அறுபது கோடி என்று நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வந்திருக்கிறது இப்போது ஒவ்வொரு நகரத்திலும் வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வருகிறது மழைநீர் வடிகால் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது எனவே அனைத்து பணிகளையும் ஒரே நேரத்தில் எடுத்து செய்வதற்குரிய நிதிநிலை வேண்டும் எனவே உறுப்பினர்கள் சொன்னதை கவனத்தில் கொண்டு அதிகாரிகளோடு கலந்து பேசி அதைக்கு அதுக்கான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு நிதி வருகிற போது முன்னுரிமை தரலாம் மேலும் திருச்செங்கோடு நகராட்சிக்கு இந்த மூன்றை ஆண்டுகளுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலாக நம்முடைய அரசின் மூலமாக செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் எனவே நூறு கோடி செலவு செய்துவிட்டோம் இது இல்லை என்று அர்த்தம் அல்ல நீங்கள் சொன்னதை கவனத்தில் கொள்ளலாம் உறுப்பினர் நல்லது மாண்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களை வணங்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக சிறப்பாக முப்பத்தி மூணு நகராட்சியில் உள்ள முப்பத்தி மூணு வார்டுகளுக்கு கூட்டுக்குடிநீர் திட்டம் விநியோகப்பட்டு வருகிறது நகராட்சி பகுதியில் புதியதாக இணைக்கப்பட்ட ஊராட்சிகளாக இருந்து புதியதாக இணைக்கப்பட்டுள்ள அந்த பகுதிகளுக்கு கூட்டுக்குடிநீர் திட்டம் பைப் லைனை அமைக்க அமைச்சர் முன்வருவாரா என அறிய விரும்புகிறேன் பேரவைத் தலைவர்களே ஒவ்வொரு நகராட்சியிலும் இந்த பணி விரிவுபடுத்தப்பட்ட பகுதியில் கால்வாய் கட்ட வேண்டும் மழைநீர் வடிகால் கட்ட வேண்டும் புதிய நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட வேண்டும் அங்கு குடிநீர் வழங்க வேண்டும் என்று அனைத்து இடங்களிலும் இருந்து கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது எது அத்தியாவசியம் என்பதை கருதி மாணவ உறுப்பினர்கள் சொல்வதை ஏற்று இந்த ஆண்டு அதற்காக நிதி ஒதுக்கி செலவு செய்ய முடியுமா என்பதை முதல்வரோடு கலந்து பேசி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே திருத்திய விடை தருவதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடை அறந்தாங்கி நகராட்சி வார்டு ரெண்டு ஆவுலியா நகர் ஒன்னாம் வீதியில் பழிரிழந்த பாலம் அகற்றப்பட்டு புதிய காங்கிரீட் பாலம் மற்றும் முப்பத்தி நாலு மீட்டர் நீளம் உள்ள மழைநீர் வடிகால் பணி இரண்டாயிர லட்சம் செலவு மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டு தற்போது பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ளது ராமச்சந்திரன் பேரவைத் தலைவர் அவர்களே செங்கல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைந்து சென்று உரிய பாதுகாப்பும் நிவாரணப் பணிகளும் சிறப்பாக மேற்கொண்ட மாண்பு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஏனைய அமைச்சர் பெருமக்கள் அரசு அதிகாரிகள் ஊழியர் அனைவருக்கும் என் சார்பும் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் பாராட்டுகளும் நன்றியும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்புமிகு அமைச்சர் பதிலுக்கு நன்றி எனது அரந்தாங்கி நகராட்சி வார்டு இருபத்தி ரெண்டு அவுளியா நகர் பகுதி உட்பட அறநாங்கி நகராட்சியில் உள்ள இருபத்தி ஏழு வார்டுகளிலும் கூடுதலாக ஒரு சிறப்பு நிதி ஒதுக்கி மழைநீர் வடிகால் வாட்டர் மற்றும் கழிவு நீர் வடிகளால் மற்றும் சாலைகளை மேம்படுத்த அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் பேரவைத் தலைவர்களே முதல்வர் பொறுப்பேற்றுக் கொண்ட அந்த காலத்தில் எந்த நகராட்சிக்கும் குறைவில்லாமல் ஒவ்வொரு நகராட்சிக்கும் நிதியை ஒதுக்கி தந்து பணிகள் நடைபெற்று வருகிறது நம்முடைய அறந்தாகி நகராட்சிக்கு கடந்த மூன்றை வருடங்களில் அரசு மூலமாக சாலை பணிகளுக்கு ரூபாய் பதினஞ்சு கோடி வடிகால் பணிகளுக்கு நாற்பத்தி மூணு லட்சம் வாகனங்கள் வாங்குவதற்கு தொண்ணூறு லட்சம் தெருவிளக்கு பணிகளுக்கு அறுபது லட்சம் குடிநீர் அபிவிருத்தி பணிகளுக்கு முப்பத்தி ஒரு கோடி குளங்கள் மேம்பாட்டிற்காக ஐந்து கோடி பூங்காக்கள் அமைக்க இருபத்தி ஒரு லட்சம் ஜடக்கல்வி மேலாண்மை பணிக்கு பன்னெண்டு கோடி மாணவ முதலமைச்சர்களின் காலை சிற்றுண்டி திட்டத்திற்கு சமையல் குழு அமைக்கும் பணிக்கு இருபத்தஞ்சு லட்சம் ஹவுஸ் பராமரிப்பு பணிக்கு பத்து லட்சம் பள்ளி கட்டிட பராமரிப்பு பணிக்கு அறுபத்தி ஒன்பது லட்சம் மற்றும் ஏனைய இதர பணிகளுக்கு முப்பத்தி அஞ்சு லட்சம் ஆக கோடி ரூபாய் அறந்தாங்கி நகராட்சிக்காக இந்த மூன்று ஆண்டுகள் செலவு செலவு செய்யப்பட்டிருக்கிறது உறுப்பினர் எந்த பணி முடியாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதையும் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று நிதிநிலைக்கு ஏற்ப சீரமைத்து என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் ராமச்சந்திரன் அமைச்சர் பதிலுக்கு மீண்டும் நன்றி அறந்தாங்கி தொகுதியிலே புதிய பேருந்து நிலையம் அமைக்க நமது அரசு அறிவித்தும் நகராட்சிக்கு சொந்தமான போதிய இடம் இல்லாத காரணத்தால் தஞ்சாவூர் சத்திரத்துக்கு சொந்தமான இப்போது சந்தை நடைபெறுகின்ற இடத்தை ஏற்கனவே கேட்டிருந்தேன் இரண்டாக பிரித்து முத்தமிழர் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பேரில் ஏற்கனவே இங்கே கொண்டிருக்க பேருந்து நிலையத்தை இவ் புதிய இடத்துக்கு விரிவுபடுத்தி ஒரு நவீன வசதியிலும் கூடிய ஒரு பேருந்து நிலையமும் மறுபகுதியில் ஒரு சீர் செய்த சந்தையும் அமைத்து தர விரைந்து அமைத்து தர அவர்கள் முன் வருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அமைச்சர்கள் பேரவைத் தலைவர்களே உறுப்பினர் சொன்னதை கவனமாக நான் கேட்கிறோம் இப்பொழுது நிலவு கையகப்படுத்து என்று சொன்னால் மிகப்பெரிய பொருள் செலவு வருகிறது பேருந்து நிலையத்திற்கோ அல்லது சந்தைக்கோ கட்ட வேண்டிய பொருள் செலவை காட்டிலும் நிலம் கையகப்படுத்துவதிலே பெரிய செலவு ஏற்படுகிறது அதனால்தான் முதலமைச்சர் அவர்கள் எந்தெந்த பகுதியிலே நகராட்சி சுற்றி இருக்கிற பகுதிகளிலே ஜனத்தொகை அதிகமாக இருக்கிற பகுதிகளிலே கிராம ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைக்கிறதுக்காக ஒரு குழுவை அமைத்து அந்த குழு பரிசீலித்து வருகிறது அப்படி அமைக்கிற பட்சத்திலே நமது அருகிலேயே இருக்கிற அந்த இடத்தை தேர்வு செய்து பேருந்து நிலையம் சந்தைகள் போன்ற நகராட்சிக்கு வருவாய் வர பகுதியில் நிச்சயமாக என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் செங்கம் பேரூராட்சியில் கழிவுநீர் கால்வாய் அமைத்த அமைச்சர்கள் முன்னோரவர்களா என்பதை அறிய தலைவர் அறிவிக்கிறேன் செங்கம் செங்கத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கடந்த ஆண்டு மழைநீர் வடிகால் பாணிய வாரியம் முழுமையாக சாலைகளுக்காக பணம் ஒதுக்கப்பட்டது மழைநீர் வடிகாலுக்கு இந்த ஆண்டுதான் அதற்காக பண ஒதுக்குவதற்காக திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது எனவே மாண்பு உறுப்பினர் சொல்வதை கவனத்தில் கொள்ளப்படும் ராஜேஷ்குமார் குமார் மிகு பேரவைத் தலைவர் அவர்களே கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில் கொல்லங்கோடு நகராட்சி பகுதியில் செல்கின்ற ஏவிஎம் கால்வாய் கிட்டத்தட்ட ஒரு எட்டரை கிலோமீட்டர் அந்த ஏவிஎம் கால்வாய் செல்கிறது கடைசியில் இடத்துல இறைமன் துறை என்கின்ற ஒரு கிராமம் இருக்கிறது மறுபுறம் கலிங்கராஜபுரம் வைக்கலூர் என்கின்ற ஒரு கிராமம் இருக்கிறது நீண்டகாலமாக ஏதாவது இடர்பாடு இடர்பாடு ஏற்பட்டால் இந்த இறைவன் துறை மக்கள் வந்து செல்வதற்கு பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இறைவன்துறை கிராமத்தையும் வைக்கலூர் கிராமத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு உயர்பட்ட இணைப்பு பாலம் அமைத்து தருவாரா என்பதை மாணவ பேரவைத் தலைவர்களே கடந்த ஒரு கடந்த ஆண்டே இந்த கால்வாயிலை எடுக்க வேண்டும் என்று தாங்கள் சொல்லி அதற்கான அதிகாரிகளுடைய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொல்வதை கவனத்தில் கொள்ளதான் நிதிநிலைக்கு ஏற்பதை செய்து தருவதற்கு முயற்சி எடுக்கப்படும் பேரை நம்முடைய வெள்ளாயத்த செல்லூர் கால்வாய் மற்றும் தடுப்பணை கட்டுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்த மாண்பு முழு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சரவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தொகுதியிலே கிட்டத்தட்ட பனையூறு வாய்க்கால் கட்டி வாய்க்கால் இரண்டு மூன்று வாய்க்காலே பூர்விற்கு அமைச்சரத்துல நான் மனுவில் அளித்திருக்கின்றேன்படி அன்போடு கேட்டுக் கொள்கிறேன் இல்ல கால்வாய்னா நீர்வளத்துறை கால்வாயா இது அமைச்சர் மாநகராட்சி அமைச்சரவை பேரவைத் தலைவர்களே மாநகரத்தின் நடுவில் இருக்கு மாநகராட்சிக்கு உட்பட்டப்பட்ட வாய்க்கால் என்றால் மாநகராட்சி தூர் வரப்படும் உறுப்பினர்கள் சொன்னதை கவனத்தில் இருக்கிறோம் எனவே இப்போது கூட உங்களுக்கெல்லாம் செல்லூருக்கான முதலமைச்சர்கள் நேரடியாக வந்து பார்த்து அங்க இருக்கிற உடனடியாக அந்த வாய்க்காலை கட்ட வேண்டும் ஏனென்று சொல்லி அதற்காக பதிமூன்றரை கோடி நிதி ஒதுக்கி உடனடியாக பணியும் துவக்கப்பட்டிருக்கிறது மதுரை பொறுத்தளவு பல்வேறு பணிகள் இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மேலும் கூட்டுக்குட்டணி திட்டம் மதுரை புறநகர் பகுதிகளுக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவிலே கூட்டுக் திட்டமும் மதுரை மாநகருக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி திட்டத்திலே கூட்டுக்குண்டனி திட்டமும் பாதாள சாக்கடை திட்டங்களை தொடர்ந்து மதுரை மாநகருக்கு அனைத்து செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது வாய்க்கால்களை தூர்வார இந்த ஆண்டு அதற்கான முயற்சி எடுக்கப்படும்